இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இந்தியா கூட்டணி எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை. தேர்தல் பரப்புரையில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. வெற்றி பெற்றால் மதுவை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்கு சேகரிப்பில் உறுதியளித்த நாம் தமிழர் கட்சியினர். வாகன சோதனையின் போது சிக்கிய ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் உரிய ஆவணம் இல்லாததால் பறக்கும் படையினர் பறிமுதல். மத்தியில் ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லாத நிலை இப்போது உருவாகியுள்ளதாகவும் இந்தியா கூட்டணி என்பது இப்போது எங்கிருக்கிறது என்பதே தெரியவில்லை என தேர்தல் பரப்புரையின் போது புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி விமர்சித்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதலமைச்சர் ரங்கசாமி தொடர் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் நெல்லித்தோப்பு தொகுதியில் பரப்புரையில் ஈடுபட்ட முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில், இந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகப்படியான இடங்களை பிடித்து ஆட்சி அமைக்கப் போவது உறுதி. மத்தியில் ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லாத நிலை என்பது இப்போது உருவாகியுள்ளது. இந்திய கூட்டணி என்பது இப்போது எங்கிருக்கிறது என்பதே தெரியவில்லை. அந்த கூட்டணிக்கு வந்தவர்கள் எல்லாம் இப்போது சென்று விட்டனர். இந்தியாவை ஒரு வலுவான நாடாக மாற்றும் திறமை பிரதமர் மோடிக்கு மட்டுமே உள்ளது. புதுச்சேரியில் இருந்து யாரை தேர்வு செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும்? மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு பெற்றவரையா அல்லது பாராளுமன்றத்தில் ஒரு மூலையில் உட்கார்ந்து இருப்பவரையா என சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி லிங்காரெட்டிப்பாளையம் பகுதியில் உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் பணம் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இதனையொட்டி தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்து வருகிறது. தேர்தல் துறையினர் மற்றும் போலீசார் மாநில எல்லைகள் உள்ளிட்ட பல இடங்களில் சோதனை சாவடி அமைத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்ஸ்பெக்டர் ராஜ்குமார் தலைமையில் காட்டேரிக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் தமிழரசன் மற்றும் லூர்துநாதன், ராஜன் உள்ளிட்ட போலீசார் லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலை அருகே அமைக்கப்பட்டுள்ள சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த காரை மடக்கி சோதனை செய்தனர். அதில் உரிய ஆவணமின்றி ரூபாய் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் பணம் எடுத்து வரப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து காரை ஓட்டி வந்த உருவையாறு பாகூர் மெயின் ரோட்டை சேர்ந்த ஸ்ரீஹரி சீதாராமன் என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் மயிலம் பகுதியில் ரியல் எஸ்டேட் பத்திரப்பதிவுக்காக அந்த பணத்தை அவர் எடுத்து செல்வதாக தெரிவித்துள்ளார். ஆனால் பணத்துக்கான உரிய ஆவணம் இல்லாததால் அப்பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் தேர்தல் பறக்கும் படை அலுவலர் பிரபாகரனிடம் அதனை ஒப்படைத்தனர்.
புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் மதுவை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நாம் தமிழர் இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பிரச்சாரத்தில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் காலை தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட வழுதாவூர் சாலையில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் வேட்பாளர் மேனகாவிற்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தொண்டர்கள் மற்றும் தமிழ்நாடு மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் ஹிம்லர் தலைமையில் பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அருகிலுள்ள கடைகளுக்கு சென்று தங்களது தேர்தல் பிரச்சார நோட்டீஸ்களை கொடுத்து வாக்கு சேகரித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர், புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி அமைக்கின்றது. தற்போது புதிதாக எழுச்சியாக உருவாகியுள்ள எங்களது கட்சிக்கு வாக்களிக்க வாக்காளர்கள் தயாராக உள்ளதாகவும், புதுச்சேரி என்றாலே மதுதான் என பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றால் மதுவை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பி தெலுங்கில் பேசி அப்பகுதியில் வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி மக்களவைத் தேர்தல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் புதுச்சேரி இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் எம்பி போட்டியிடுகிறார். இந்த நிலையில் அவர் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் இன்று ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே அமைந்துள்ள புதுச்சேரி மாநிலம் ஏனாம் பிராந்தியத்தில் வைத்திலிங்கம் வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அவர் அப்பகுதி மக்களின் மொழியான தெலுங்கில் பேசி தனக்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர். கோட்டக்குப்பத்தில் அதிகாலை உடற்பயிற்சி கூடத்திற்கு நடந்து சென்ற அரசு மருத்துவமனை டாக்டரிடம் பணம் பறித்த கல்லூரி மாணவர்கள் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் திவான் கந்தப்ப நகரை சேர்ந்தவர் ஆறுமுக மகன் சந்தோஷ். டாக்டரான சந்தோஷ் முண்டியம்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவராகவும் நரம்பியல் துறை உதவி பேராசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். இவர் சம்பவத்தன்று வழக்கம்போல் காலை பெரிய முதலியார் சாவடியில் உள்ள உடற்பயிற்சி கூடத்திற்கு நடந்து சென்றார். ஈசிஆர் சாலையில் நடந்து சென்ற இவரை பின்னால் பைக்கில் வந்த மூன்று பேர் மோதி கீழே தள்ளிவிட்டனர். இதில் நிலை குலைந்து கீழே விழுந்த டாக்டர் சந்தோஷின் செல்போன் மற்றும் மணிப்பர்ஸ் சாலையில் விழுந்தது. பைக்கில் வந்த மூன்று பேரும் பர்ஸை எடுத்துக்கொண்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் தப்பி சென்றனர். இதுகுறித்து டாக்டர் சந்தோஷ் கொடுத்த புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் சக்தி வழக்கு பதிவு செய்து அரசு டாக்டரிடம் பணப்பறிப்பில் ஈடுபட்ட மூன்று பேரை பிடிப்பதற்கு சப் இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் தலைமையில் தனிப்படை அமைத்தார். சப் இன்ஸ்பெக்டர்கள் ராஜேஷ், திவாகர், ரமேஷ் ஆகியோர் கொண்ட குழுவினர் அந்த பகுதியில் இருந்த இருபதற்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்த காட்சிகளை வைத்து பணப்பறிப்பில் ஈடுபட்டவர்களை கண்டுபிடித்தனர். நேற்று காலை முக்கிய குற்றவாளியான கோட்டக்குப்பம் பெரிய தெருவை சேர்ந்த பஷீர் மகன் நசீர் பாஷாவை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட கோட்டக்குப்பம் அம்பேத்கர் வீதியை சேர்ந்த குமார் மகன் சாம்பசிவம், முருகன் மகன் கீர்த்திவாசன் மொத்தம் மூன்று பேரை கைது செய்து அவரிடமிருந்து டாக்டர் சந்தோஷிடம் பறித்த ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு பணம், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். பின்னர் மூன்று பேரையும் வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட நசீர் பாஷா கடலூர் அரசு கல்லூரியில் பிஎஸ்சி மூன்றாம் ஆண்டும், சாம்பசிவம் புதுச்சேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு ஆங்கிலமும் படித்து வருவது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக பாஜக மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன் திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவருக்கு ஆதரவாக முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாஜக மாநில செயலாளர் வெற்றிச்செல்வன் வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக முதலியார்பேட்டை பகுதியில் தெருமுனை மற்றும் திண்ணை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அப்பகுதியில் உள்ள ஏழை கூலி தொழிலாளர்களிடம் பிரதமர் நரேந்திர மோடியின் சாதனைகளையும் நலத்திட்டங்களையும் எடுத்து கூறி தாமரை சின்னத்தில் வாக்களிக்க ஆதரவு திரட்டினார். பாரதிய ஜனதா வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி திருபுவனை பகுதியில் பிரச்சாரம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி புதுச்சேரி முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை மற்றும் திருவாண்டார்கோவில் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் கோபிகா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக முதல்வர் மற்றும் வேட்பாளரை வரவேற்கும் விதமாக இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. இதில் திரளான தொண்டர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். தொடர்ந்து முதல்வர் பேசுகையில் பாரதிய ஜனதா கட்சியில் பத்தாண்டு சாதனைகள் குறித்தும் புதுச்சேரியில் செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்தும் முதியோர் பென்ஷன், வேலைவாய்ப்பு, கல்வீடு கட்டும் திட்டம், குடும்ப தலைவிக்கு உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை மத்திய அரசு மூலம் செய்யப்பட்டு வருகிறது என்று பேசினார். பிரச்சாரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினர், என் ஆர் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மூன்று நாட்கள் நடைபெறும் திரைப்பட திருவிழாவில் Tamil, Telugu, Malayalam, Italy, Germany, French உள்ளிட்ட பத்து மொழிகளை சார்ந்த முப்பது திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகத்தில் மின்னணு ஊடகம் மற்றும் தகவல் தொடர்புத்துறை சார்பில் மூன்று நாட்கள் நடைபெறும் திரைப்பட திருவிழாவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணிக்கரசு தொடங்கி வைத்தார். மின்னணு ஊடகம் மற்றும் தகவல் தொடர்புத்துறை தலைவர் ராதிகா கண்ணா, பேராசிரியர்கள் முத்தமிழ், அருள்செல்வன் மற்றும் ஊடகத்துறை மாணவர்கள் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த திரைப்பட விழாவில் Tamil, Telugu, Malayalam, Italy, German, French உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளை சார்ந்த முப்பது திரைப்படங்கள் திரையிடப்படுகிறது. சமீபத்தில் வெளியான காதல் தி கோர் என்ற மலையாள திரைப்படத்தின் இயக்குநர் ஜோபேபி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்ற உள்ளார். இந்த விழாவில் குறும்படம் மற்றும் புகைப்பட போட்டிகள் நடத்தப்பட்டு அதற்கான பரிசுகளும் வழங்கப்பட இருக்கின்றன.
சினிமா மற்றும் திரையரங்கம் இனம் மொழி கடந்து மக்களை ஒன்று சேர்க்கும் கலையாக இருக்கிறது. இதனை அடிப்படையாக வைத்து சினிமா அனைவருக்குமானது என்ற அடிப்படையில் இந்த திரைப்பட விழா நடைபெற்று வருகிறது. மேலும் நல்ல சினிமாவை பார்ப்பதற்கும் அதை பற்றிய உரையாடலை தொடங்கவும் இந்த திரைப்பட விழா உதவும் என்கின்றனர் புதுச்சேரி பல்கலைக்கழக திரைப்பட திருவிழா ஒருங்கிணைப்பாளர்கள். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் கோவிலில் பந்தக்கால் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் ஸ்ரீ விநாயகருக்கு அபிஷேக ஆராதனையும் பந்தக்கால் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பந்தக்கால் நடும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ விநாயகருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விநாயகருக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருக்கோவில் நிர்வாக அலுவலர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோவில் சிவாச்சாரியார்கள், ஆலய ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் வில்லியனூர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இந்தியா கூட்டணி எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை. தேர்தல் பரப்புரையில் முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. வெற்றி பெற்றால் மதுவை ஒழிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். வாக்கு சேகரிப்பில் உறுதியளித்த நாம் தமிழர் கட்சியினர். வாகன சோதனையின் போது சிக்கிய ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் உரிய ஆவணம் இல்லாததால் பறக்கும் படையினர் பறிமுதல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.